ஆணவ கொலை எப்படி இருக்கணும்?
நீங்க கேட்குற அப்படியே மனசாட்சியா கேட்குறீங்க. இது நான் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
தனிப்பட்ட வாழ்க்கை அது நமக்கு தேவையில்லை.
நம்ம அதை பத்தி பேசுற இன்னொன்னு, காதல் யாருக்கு வேணாலும் வரலாம், தவறு இல்ல.
ஆனா நீங்க எல்லாரோட தனிப்பட்ட வாழ்க்கையை உள்ள இழுத்து படம் எடுக்கிறீங்கல்ல.
ஆமாம், நான் சாதி வெறியன் தான்.
தாத்தா படுறதை விட நம்ம சித்தார்த்து
எவனோ திருந்தலையே கம் பேக் இந்தியன்.
ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் இணைய உலகமும் ரவரவையா உரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முரட்டு சம்பவங்கள் நடக்க போகிறதுன்னு பச்சி சொல்லுகிறது.
இது ஹிண்டன்பர்க் இருக்கியா?
இல்ல, இந்தியன் தாத்தா தாத்தாவை தான் கதற விட்டுட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது ரவுண்டு பாஸ்.
ரெண்டாவது ரவுண்டு. எனக்கு முதல்ல புரியல, என்னடா படம் வந்து போய் அடுத்து வேற வேற இதெல்லாம் வந்துருச்சு, இன்னும் போட்டு இந்தியன் தாத்தா எதுக்கு இப்ப திடீர்னு ரெண்டாவது ரவுண்டு? அப்புறம் தான் பார்த்தா ஓடிடில விட்டுருக்கான் நெட்ஃபிளிக்ஸ்காரன். இப்படி கலாய்க்கிறதுக்காகவே படம் பார்ப்பாங்க, அப்ப நம்மளை கலா கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் பார்த்து இறக்கி விட்டு வன்மத்தை கக்கிட்டான்.
அதுலயும் கிரியேட்டிவிட்டி எல்லாம் பார்க்கணுமே இளைஞர்கள்ட்ட. தாத்தா படுற பாடு இருக்கே.
தாத்தா படுறதை விட நம்ம சித்தார்த்து.
எவனோ திருந்தலையே கம் பேக் இந்தியன்.
சித்தார்த்து பண்ண அலும்பலுக்காண்டி தான் இந்த அடி வாங்குறாப்புல.
ஆமா
நம்ம வந்து தனிநபர் தாக்குதல்ல ஒருபோதும் ஆதரிக்கிறது இல்லை. ஆனா ஒரு திரைப்படத்தை எடுக்கிறோம், அந்த படத்தை கொண்டு வந்து மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம்னா மக்கள்கிட்ட அதை ப்ரொமோஷனுக்காக வரும்போது மக்கள்கிட்ட தன்மையா பேசணும், தன்மையான மொழிகள்ல இருக்கணும்.
ஆமா, ட்வீட்ல அரசியல் பேசுறீங்க நல்லா இருக்கு அப்படின்னா அது வேற. அங்க வந்து வாய் கண்ணுக்கு தெரியாது. இங்க வந்து உருவத்தை வந்து உட்கார்ந்துகிட்டு மக்கள் முன்னாடி பார்க்க தெரியாதவங்க எல்லாம் அப்படி பண்றாங்க இப்படி சொல்றாங்க.
அதுலயுமே அவர் என்ன தப்பா பேசிட்டாரு? நார்மலா தானே பேசினாரு. இன்னும் லஞ்சம் லஞ்சம் வந்து பாருங்க, அதுக்கு தான் இந்த படம் அப்படின்றது.
அதுல ஒரு துடுக்கு இருக்குதுங்க. அது வந்து யாரையும் மதிக்காத ஒரு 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 தனம் இருக்குல்ல, அது அது வெளிப்படுது அந்த இடத்துல. அதுதான் வந்து முக்கியமான பிரச்சனை. அது
உண்மை. அதாவது நாடே கெட்டு போய் கிடக்கு, நாடு நாசமா போயிருச்சு, வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றது வந்து 90கள்ல சொன்ன சங்கரை ஏத்துக்கிட்டாங்க.
நான் திருத்த வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு தெனாவட்டு மாதிரி.
இன்னைக்கு சமூகம் மாறி இருக்கு. ஒவ்வொருத்தவனும் அவன் அவன் ஓன் பிராண்டா மாறி நிக்கிறான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இணைய உலகம் அவர்களுக்கான ஒரு வெளியை உருவாக்கி கொடுத்துருக்கு. லஞ்சங்கள் குறைஞ்சிருக்கான்னு கேட்டா குறையல, அது இருக்கு. ஆனா லஞ்சத்தை தாண்டி இன்னைக்கு சமூகத்துல வேறு சில பிரச்சனைகள் பிரதான பிரச்சனையா வந்துருச்சு. என் தட்டுல சாப்பிட்றத வந்து என்ன சாப்பிடணும்னு முடிவெடுக்கிற ஒரு சர்வாதிகார கும்பல் இருக்கு. நான் என்ன உடுத்தணும், நான் என்ன பேசணும், ஆண் எப்படி இருக்கணும், பெண் எப்படி இருக்கணும், முஸ்லீம் எப்படி இருக்கணும், கிறிஸ்டியன் எப்படி இருக்கணும்னு
ஆணவ கொலை எப்படி இருக்கணும்,
நீங்க கேட்குற அப்படியே மனசாட்சியா கேட்குறீங்க. இது நான் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
எல்லாத்தையும் வந்து ரொம்ப மூர்க்கத்தனமா பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு கும்பல்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது
இணையதளத்தில் ஒரு யூடியூப் சேனலை வைத்து புரட்சியை நடத்தி காட்ட போகிறேன் அப்படின்னு கிளம்பி வந்திருக்கிறாங்க. இதுக்கு கொடுத்த பில்டப், அதாவது பில்டப்புக்கு நீதி செய்யும் வகையில் அந்த படம் இருந்தது அப்படின்னா சமூகம் வந்து ச்சே மனுஷன் அன்னைக்கே சொன்னாண்டா அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கும்.
ஆமா, ஏன்றா சித்தா படத்தை தமிழ் சமூகம் எப்படி கொண்டாடுச்சு?
நீங்க வந்து
சித்தார்த் தன்னுடைய வாழ்க்கையிலையும் நினைத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு சித்தா படம் கொடுத்துச்சு இல்ல?
ஆமா, அதுக்கு இருந்ததையும் மேடையில பேசி பேசி கெடுத்துக்கிட்டாரு.
கெடுத்துக்கிட்டாப்ல. ஒரு அற்புதமான படைப்பை எடுத்துட்டு வந்திருக்கேன், படைப்பை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆமா ஆமா
அது கூட ஓகே, ஒரு கட்டத்துல அது நீங்க உங்களுடைய படைப்பு நீங்க பெருமையா சொல்லலாம்.
ஆமா
பட் அந்த மாதிரி ஒரு படைப்பா இது வந்திருந்தா யாரும் உங்களை கேட்க போறது இல்லை.
ஆமா,
அதோடைய ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்து ட்ரெய்லர்ல இருந்து கமலஹாசனுடைய கெட்டப்ல இருந்து எல்லாமே வந்து ரொம்ப அபத்தமா இருக்கு, கிரிஞ்சா இருக்கு.
கான்செப்டே கிரிஞ்சு.
வந்ததுக்கு பிறகு என்ன மீடியாடா? Social media. Social மீடியால இருக்கிற எங்களுக்கு எவ்வளவு பெரிய டேமேஜ் தெரியுமா?
இல்ல இல்ல, ஜெயமோகன் வசனம் வந்து அவ்வளவுதான் சார் வரும். அதுல வந்து அந்த குக்கர்ல 2 விசிலுக்கு மேல வராது சார், அவ்வளவுதான்.
அந்த குக்கர்ல பெல்ட் இருக்காது, மேல இருக்க விசில் மூடி இருக்காது, அது வெறும் பாத்திரமா தான் யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு.
நடிச்சிருச்சு.
அது குக்கரெல்லாம் இல்ல. நீங்க அதை குக்கரா நினைச்சுக்கிட்டு அதுல விசில் வரும் விசில் வரும்னு கீழே உட்கார்ந்து இருக்கிறீங்க.
இங்க இண்டிபெண்டன்ட் மீடியா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அது வேற. நீ சோசியல் மீடியான்ற என்ன சோசியல் மீடியா? அப்ப Facebookல வேலை பாக்குறியா நீ?
அதான் ட்விட்டர்ல இவர் கம்பேக் இந்தியன் அவர் தாய்லாந்துல இருந்து கிளம்பி வந்துருவாரா? இவர் கோபேக் இந்தியன் ஒட்டுமொத்த இந்தியாவும் கோபேக் இந்தியான்னு போட்டு எழுதி அனுப்பிடுமா?
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸே நம்ப மாட்டாங்க சித்தார்த்.
This is huge. Tata is coming. Wow. Corruption gone. அவ்வளவுதான்.
கனவுலே வாழ வேண்டியதான். அத படைப்பு எடுத்தீங்க, அந்த படைப்பு ஏற்றுக்கொள்ளப்படல, மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனம் வந்தது. இன்னும் அபத்தமான விமர்சனங்கள்லாம் இருக்கு, அதையுமே இந்த சமூக ஊடகம் செய்தது, அதுவும் மாற்று கருத்தே கிடையாது.
ஆமா, இந்த சமூகத்தை நீங்க இப்படி ஒரு அபத்தமான படைப்பை கொடுக்கும்போது சமூகமும் அபத்தமா உங்களை டீல் பண்ண வர்றதை தடுக்க முடியல,
இல்ல இல்ல, அது நான் வந்து இல்ல இல்ல நான் வந்து வலியுறுத்தி சொல்ல விரும்புறேன்.
நியாயப்படுத்தல.
பிபிஎஸ் போரூர் ரசிகர் மன்ற நிர்வாகியா நான் வந்து அதை நான் பதிவு செய்யணும்னு விரும்புறேன்.
Thank you so much.
நீங்க கேவலமான ஒரு படைப்பை எடுத்துட்டு பிரியா பவானி சங்கர் இருந்ததால அந்த படம் போகுதுன்னு சொல்றது ஒரு
பிபிஎஸ் மேல பழி எழுதுறது இது தவறான விஷயம். நீ பிரியா பவானி சங்கரை கூப்பிட்டதுக்கு காரணமே இந்த படம் ஓடாது, யாரை காட்டினா படத்துக்கு ஆள் வருவாங்க. பிரியா பவானி சங்கர் ரசிகர்கள் தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், அவர்கள் வருவார்கள் எங்களை பூரா first day show ticket book பண்ண வச்சு ஏமாத்திருக்கீங்க.
நாங்க நியாயமா பார்த்தா கோவப்படணும்.
இதில் PBS
எங்களுடைய பிரியா பவானி சங்கரை இப்படி நீ வந்து அவமானப்படுத்தி விட்டாய் அப்படின்னு நாங்க தான் கோவப்படுறோம்.
she is a victim here.
அப்பேற்பட்ட அபலைய நீ இன்னைக்கு பேட்டி பேட்டியா உட்கார வச்சு அவங்கள வந்து சகுனம் சரியில்லாத நடிகையா மாற்றியது யார் குற்றம்? உங்கள் குற்றம் தாத்தா, உங்கள் குற்றம் சித்தார்த்த சித்தப்பா, உங்கள் குற்றம்.
Come back Indian.
இதுல இந்த வசனங்கள்லாம் எழுதுறீங்கல்ல, இவர் ராசி இல்லாதவர், இவர் நடித்த படங்கள் ஓடாது, அதுல பிபிஎஸ் பதிலா சித்தார்த்தன் வேணா சேர்த்து அது கொஞ்சம் பொருந்தும்.
அது எப்பவுமே அப்படி சொல்லக்கூடாது. யாரையுமே அது உங்க ராசி இல்லை அப்படிங்கிறதுக்காக எல்லாம் அந்த படம் ஓடாமலாம் இல்லை.
என்ன பொறுத்து இல்ல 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 ராசின்னு இல்ல, நீங்க எழுதுறீங்கல்ல, எழுதுறது ஏன் பிரியா பவானி சங்கருக்கு வந்து எழுதுறீங்க? சங்கருக்கு எழுதுங்க. கடைசியா எடுத்த என்ன படம் ஓடிடுச்சு?
ஓடல, எதுவுமே ஓடல.
கமலஹாசனுக்கு என்ன ஓடிச்சு? விக்ரம் ஓடிடுச்சு. அது விக்ரம் கமலஹாசன் படம் கிடையாது.
விக்ரம் படம் பார்த்த நாங்கள் எல்லோரும் விக்டிம்கள்.
ஆமா,
ஏதோ ஓடிருச்சுங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தாத்தா மறுபடியும் மறுபடியும் இந்த வேலையை பார்க்க கூடாது.
பார்க்க கூடாது.
அப்ப வந்து இவங்களெல்லாம் என்னமோ ராசி உள்ளவங்க மாதிரியும் பிரியா பவானி நடிச்சது மட்டும்தான் ஓடாம போனது மாதிரியும் வந்து இவர்கள் பில்டப்பை ஏற்றுகிறார்கள். அது அல்ல உண்மை.
எப்ப சோசியல் மீடியாவுக்கு, அதாவது மறுபடியும்
நானெல்லாம் விஜய் டிவி சீரியல் காலத்திலிருந்து பிரியா பவானி சங்கரை பார்த்து கொண்டிருக்கிறேன். அவருக்காகவே அந்த சீரியலை பார்த்தவன் நான்.
நான் செய்தி வாசிப்பாளராக இருந்த காலம் தொட்டே அவரை ரசித்து வருகிறேன்.
அப்போது நான் சின்ன பையன், நான் அதற்கு பிறகுதான் பார்க்க தொடங்கினேன்.
அப்படிப்பட்ட அவங்க உண்மையிலே கிரவுண்ட்ல இருந்து வந்த ஒரு நடிகை.
ஆமா,
அவங்களுக்கு வந்து பெரிய ஆதரவு வட்டம் இருக்கு.
சிவகார்த்திகேயனுக்கு வந்து என்ன ஒரு ஸ்பேஸோ அந்த ஸ்பேஸுக்கு தகுதியுள்ள நபர் பிரியா பவானி சங்கர்.
எந்த விதத்திலையுமே குறை கிடையாதுங்க.
ஆமா.
அவங்க இப்ப என்ன, நீங்க சோ கால்டு வெளி மாநிலங்கள்ல இருந்து அழைத்து வரக்கூடிய நடிகைகளுடைய அப்பியரன்ஸ்ல இருந்து, பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து, லுக்ல இருந்து எல்லாத்துலயுமே மிக சகஜமா தமிழ் ஆடியன்ஸோடு உரையாடக்கூடிய, முகத்துக்கு நேரா நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பாவனையும் உள்ள ஒரு கேரக்டரை நீங்க ஒரு படைப்புல மோசமா சித்தரிக்கிறதன் மூலமா அவங்கள பீடன்னு சொல்றது, அவங்க இருந்தாலே படம் ஓடாதுன்னு சொல்றது அபத்தத்திலும் அபத்தம்.
மேயாதமான்னு ஒரு படம், அந்த படத்தை பிரியா பவானி சங்கருக்காகவே இந்த சமூகம் ஓட்டி வெற்றி அடைய வைத்தது.
படத்தை தாங்கி நிறுத்தி இருந்தார்.
ஆமா,
எவ்வளவோ படங்கள் இருக்கு. மான்ஸ்டர் அப்படிதான் அவங்க நிப்பாட்டினாங்க.
மான்ஸ்டர்ல வந்து நீங்க வந்து பிரியா பவானி சங்கரை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை எப்படி பாக்குறது, எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல எங்களுக்கு.
அது அவ்வளவு இருக்கு. அப்ப ஒரு நடிகையை இவ்வளவு தூரம் கிரிட்டிசைஸ் பண்ணுவது அப்படிங்கிறது தேவையில்லை. இது ரொம்ப பிபிஎஸ்க்கு ஆதரவான வீடியோவா போகக்கூடாது. சரி, ஒரு பக்கம் indian 2 தாத்தாவினுடைய மீம்கள் ஒரு பக்கம் வைரல் ஆகி கொண்டிருந்த போது இந்த நேரத்தில் வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு ஒரு பூமர் உள்ள வந்துருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, நம்ம kavundampalayam சிங்கம்.
உங்கள் நண்பன் ரஞ்சித்.
இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா?
அவர் எதுக்கு உள்ள வந்தாரு அப்படிங்கிறது அவருக்கே தெரியல. அவர் ஏற்கனவே போன மாசமே வர வேண்டியவர்.
ஆமா,
உள்ள எவனும் உள்ள விட வெளியே போயா முதல்ல. அப்படியே நானும் அப்படி தான் என்னை வண்டியில வச்சுக்க, இதுவும் படம் தாயா.
என் படத்துக்கு எதிராக சதி பண்றாங்க, என் படத்தை விட மாட்டேங்கிறாங்க, அந்த காவியத்தை யாரா தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறான்றதான் புரிய மாட்டேங்குது.
ஆக்சுவலா இப்படி ஒரு படம் வந்ததே பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. நாங்க தான் தேவையில்லாம இதை உட்கார்ந்து பேசி ஒரு 1 லட்சம் பேரை பார்க்க வைக்க போறோன்ற வருத்தம் எங்களுக்குள்ள இருந்து இந்த வீடியோவை நாங்க போட வேணாம்னு தான் நினைச்சோம்.
இருக்கு. ஆனா இதை நீங்க பார்த்துட்டு தியேட்டருக்கு போக மாட்டீங்கன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இது பார்க்காம இருந்தாலும் நீங்க தேட்டருக்கு போக மாட்டீங்கன்றது எங்களுக்கு தெரியும்.
போக மாட்டீங்க.
ஏன்றதை இப்ப காட்டுவேன் பாருங்க. இது வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிற சனிக்கிழமை ஆச்சா. ஃபர்ஸ்ட் ஷோ இதுதான். ஏதாவது இருக்கா புக்கிங்? ஏதாவது இருக்கா?
இல்ல.
இல்ல. அடுத்த ஷோ இதுல ஏதாவது இருக்கா? இதுவும் இல்ல.
அப்ப நம்ம திரைக்கடலுக்கு டிக்கெட் போட்டு அனுப்பி விடுங்க.
எதுக்கு, என்னத்துக்கு? 400 ரூபாய் தண்டத்துக்கா? பேசாம இருக்கு. அடுத்து சண்டே பாருங்க. சண்டே ஏதாவது இருக்கா?
இல்லையே.
ஆடாடப்பட்ட ரோஹிணி தேட்டரு கோயம்பேடு, ஒட்டுமொத்த சென்னை வாசிகளும் கொண்டாடக்கூடிய ஒரு தேட்டரு. அங்க வந்து நிப்பாங்க. ஏன்னா அது மெயின்ல இருக்கு. அங்க வந்து படம் பார்ப்பாங்க. அதுலயே டிக்கெட் புக் ஆகல. உங்களுக்கு எல்லாம் கேள்வி கேட்கலாம், என்னடா புக் ஆகல, மொதல் 3 ரூபா புக் ஆயிருக்கு, பின்னாடி 3 ரூபா புக் ஆயிருக்கு. அதுதான் தவறான செயல். நல்லா இந்த டெம்ப்ளேட்டை பாருங்க. அதுக்கு அடுத்த நாள் புக்கிங் ஷோவுடைய பேட்டர்னையும் பாருங்க. அதே இருக்கைகள் அப்படியே புக் ஆயிருக்கும். இது எதுக்குன்னா தேட்டரை விட்டு படத்தை தூக்க கூடாதுன்னு அவங்களே அவங்களுக்கும் டிக்கெட் ஒரு 3 ரூபா ஃபில் பண்ணி வச்சுப்பாங்க. ஒரு 20 டிக்கெட் புக் ஆயிருந்தா ஸ்கிரீன்ல படம் ஓடுதுன்னு ஒரு 2 நாளைக்கு படத்தை ஓட்டலாம்.
இதுல கொடுமை என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஷோலையும் அதே 20 பேர் படத்தை பார்த்துட்டு வருவான். ரெண்டாவது ஷோ அவனாலேயே பார்க்க முடியாது. மூணாவது ஷோ வரும்போது அவன் எந்த மருத்துவமனையில் இருப்பான் என்பது வந்து கேள்விக்குள்ளாகிவிடும். அதனால் இரண்டாவது நாளைக்கு மேல் இந்த படம் தேட்டரில் தங்காது என்பது உறுதி.
அவரு இவ்வளவுதான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த மார்க்கெட். ஒரு படம் எடுக்கவே கூடாது, இந்த படம் தியேட்டர்லயே வரக்கூடாது, ரிலீஸே ஆகக்கூடாது அப்படி எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா கருத்து சுதந்திரம் இருக்கு இந்த நாட்டுல, யார் வேணாலும் அவர்களுடைய படைப்பை எடுத்து ஒளிபரப்பலாம், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இது ஒரு காவியமாக இருக்கிறது, இதை பார்த்துட்டு வாழ்த்துக்குவோம் பாரு, நாங்க அப்படி பண்ணுவோம் பாரு, இப்படி பண்ணுவோம் பாரு அப்படின்னு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டா போர்வால் எடுக்கிறேன்னு சுல்லான்கள் வந்து வெளியில நின்று பேசும்போதுதான் இது கேள்விக்குரியதா மாறுது.
போர்வால் எடுக்கிறாங்க.
திருந்தியே தான் ஆகணும். திருந்தலை அப்படின்னா எங்க போர்வாளுங்களை நாங்க என்ன பண்ணுவோம்னு அவர் எடுத்து காட்டிட்டாரு. நாங்க என்ன பண்ணுவோம்னு இனிமேல் அவர் சொல்லுவாரு. அப்புறம் நாங்க போர்வால் எடுத்தா அவர் நடக்கிறது வேற நாங்களுக்கே புரியும்.
அப்ப நீங்க ஆணவ கொலை குறித்து என்ன கருத்து வச்சிருக்கிறீங்கன்னு அந்த இயக்குனர்கிட்டையும் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருங்கிற அந்த கண்ணம்மா சீரியல்ல ஒரு காதல் இது இது பண்ணுவாரு, அந்த பேர் என்ன, நாடக காதல் பண்ணுவார் அவரு.
ஆமா,
அவரு தான் அந்த நடிகர் தான் இதுல வந்து நாடக காதலுக்குலாம் எதிர்த்து அவர் பண்றாராம்.
இல்ல இல்ல, அவர் ரியல் லைஃப்லயே நாடக காதல் தான் பண்ணாரு.
ஓ அப்படியா, அது வேற இருக்கா?
ஆமா ஆமா, நம்ம இவங்க சூரிய வம்சம் படத்துல வந்து சரத்குமார் முதல்ல லவ் பண்ணுவார்ல, அவங்களுடைய பேர் எனக்கு நினைவு இல்லை.
ஆமா,
அவங்களதான் இவர் கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணிட்டாரு, காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாரு.
காதல் திருமணம்.
அதற்கு பிறகு இல்ல, அதுக்கப்புறம் இவர் வேற ஒரு நாடக காதல் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு, அதுக்கப்புறம் இவர் அந்த திருமண வாழ்க்கையும் அவருக்கு முறிந்து விட்டார்.
அது நாடக காதல்ல வராதுல்ல ரஞ்சித் ப்ரோ,
தனிப்பட்ட வாழ்க்கை அது நமக்கு தேவையில்லை.
நம்ம அதை பத்தி பேசல. இன்னொன்னு காதல் யாருக்கு வேணாலும் வரலாம், தவறு இல்ல.
ஆனா நீங்க எல்லாரோட தனிப்பட்ட வாழ்க்கையும் உள்ள இழுத்து படம் எடுக்கிறீங்கல்ல.
ஆமா, நான் சாதி வெறியன் தான்.
அது வந்து கேட்டா என்னமோ அது வந்து அப்பா அம்மா நம்ம நினைக்க கூடாதுங்களாடா கண்ணு, அது பண்ணக்கூடாதுங்களாடா கண்ணு, இது பண்ணக்கூடாதா கண்ணு, என்ன சாமி சாமி.
அப்பா அம்மாக்கு தானே சாமி வழி தெரியும்.
அவன் ஒரு மீம் பார்த்தேன், சந்தோஷ் நடராஜனோட மீம்.
இதுல நான் ஒரு மதுரைக்காரனா ஒரு வன்மத்தை கேட்கிறேன். கோயம்புத்தூர்காரவங்க நாங்க மரியாதையா பேசுவோம். அந்த மரியாதைக்கு பின்னால் அருவாளும் கம்பும் ஒளிந்திருக்கிறது சில பேரிடம். உஷாராக இருங்கள் கோயம்புத்தூர் மக்களே.
பெரும்பான்மையான மக்கள் அப்படி இல்லைங்க, அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
அப்படி கிடையாது. ஆமா,
எங்க இருந்தோ வந்த ஒரு ஆளு kavundampalayamனு ஒரு படத்தோட பேரை வச்சுக்கிட்டு ஏதோ கவுண்டர் மக்கள் முழுக்க முழுக்க சாதி வெறி படைத்தவர்கள் போல காட்சிப்படுத்துறதும் அவர்களை வன்முறையாளர்களா சித்தரிக்கிறதும் இருக்குல்ல, அது அபத்தத்தின் உச்சம். உண்மையிலேயே கொங்கு பகுதிகளில் சாதி மறுப்பு விஷயங்களை பேசக்கூடிய முற்போக்காக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமா சேர்ந்து காரி துப்பணும். என்ன இது
திராவிட இயக்கத்தின் விளைநிலம் அந்த பகுதி.
கேள்வி கேட்பாங்கல்ல அவங்களும்.
ஆமா,
அதனாலதான் அந்த மக்கள் புறக்கணிக்கிறாங்க. நம்ம kavundampalayam பேர் வச்சுட்டோம், டெல்டா மாவட்டத்துல பூரா கொங்கு மண்டலத்துல பூரா அந்த தேட்டர் பூரா புல்லாகி அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. நாதியத்து போய் கிடக்கு அந்த படம்.
kavundampalayamத்துல சிங்கிள் தேட்டர் எதுலயாவது போய் ஷோ பண்ணுங்க. அந்த தேட்டர் முதலாளி முதல் ஷோவோட அந்த ரீலை கொளுத்திடுவான்.
ஓடல. நீ அதாவது நான் என்ன கேக்குறேன், நீங்க சாதி வெறியோடு படம் எடுங்க, ஆணவ கொலைகளை ஆதரிச்சு கூட கர்ம படத்தை எடுங்க, அதுக்கான பொலிட்டிக்கலான ஆர்குமெண்ட்ஸை சட்டத்திட்டங்கள் வந்து உங்க மேல நடவடிக்கை எடுக்கும், அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. வெளியில வந்து ஆணவ கொலையை ஆதரவா நீங்க பேசும்போது உங்கள் மீது கைது நடவடிக்கைகள்லாம் பாயணும், அது ரெண்டாம் பட்சம், அதுக்கு அடுத்து வர்றோம். ஆனா எடுக்கிறத எடுக்கிறீங்க, தயவு செஞ்சு பாக்குற மாதிரி எடுங்க.
ஒரு ஷாட்ல ஒரு ஆங்கிள் எப்படி வைக்கணும், ஒரு டயலாக் எப்படி எழுதணும், ஏதாவது ஒரு பேசிக்கான கிராஃப்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஒரு மொழி இருக்கு.
படத்துக்குன்னு ஒரு இது இருக்குல்ல,
அந்த மொழியில ஏதாவது ஒண்ணு சொல்றியா? நீ யாரை எதிர்த்து படம் எடுக்கிறேன்னு நினைக்கிறீங்க? பாரஞ்சித் எதிர்த்து படம் எடுக்கிறேன், மாரி செல்வராஜ் எதிர்த்து படம் எடுக்கிறேன், வெற்றிமாறன் எதிர்த்து படம் எடுக்கிறேன். பாரஞ்சித், வெற்றிமாறன் இவங்கள்ட்ட எல்லாம் கிராஃப்ட்னு ஒண்ணு இருக்கு. அவங்க சொல்லக்கூடிய மொழி அப்படிங்கிறது திரை மொழி, அது ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணுது. அவங்க சொல்லக்கூடிய அரசியல்ல தவறு இருக்குன்னு ஒரு சிலர் நம்பினா கூட, சாதி வெறியர்கள், சாதியின் மீது நம்பிக்கை உடையவர்களும் கூட அந்த படத்தை பார்ப்பதற்குன்னு ஒரு என்ட்ரி வருது. இப்ப தங்கலானை படம் பார்ப்பவர்கள் எல்லோரும் பாரஞ்சித்தின் அரசியலை, சாதி மறுப்பை எல்லாம் ஏற்றுக்கொண்டவர்கள் இல்லை.
ஆமா ஆமா
ஆனா அவங்க எல்லாரும் ஏன் தேட்டருக்கு வர்றாங்கன்னா, ஒரு 3 மணி நேரம் உள்ள போனோம்னா விக்ரம் இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், மியூசிக் ஜிவி பிரகாஷ் இப்படி இருக்கும், ரஞ்சித்தோட மேக்கிங் நல்லா இருக்கும், பார்வதியுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னு தன்னுடைய அந்த 3 மணி நேரம் கட்டி போடக்கூடிய ஒரு ஸ்கிரீன் வெயிட் இருக்கும்.
ஆமா.
அப்படி எந்த துயரமும் இல்லாம ரிவ்யூவர்ஸே போய் ரிவ்யூ போடுறதுக்கு படம் பார்க்கறதுக்கு போக பிடிக்கலன்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. கல்லூர் ரகமான ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு, அதை எடுத்து போடுங்க. ஏன்டா எல்லாரும் என்கிட்ட கேக்குறீங்க படத்துக்கு போ படத்துக்கு போ, நான் இருக்கிற ஊர்ல ஒரு இடத்துல கூட இந்த படம் ஓடலடா, நான் எங்கடா போய் பார்ப்பேன்? டிக்கெட்டே 190 ரூபா சொல்லுவாண்டா. நான் ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்து படம் பார்த்துட்டு போகணும்னா டிக்கெட்டு காசு 500 ரூபா ஆகும்டா, யாரா தருவா?
இந்த படத்தை என்ன செய்யலாம்னா, ஒரு 2 வருஷம் கழிச்சு நம்ம முத்துப்பட்டியும் ஆனந்தியும் வந்து பழைய படங்களை போட்டு கலாய்ப்பாங்க. அதுல வேணா போட்டு இதை வந்து உரித்தெடுத்து அவார்டுகள் கொடுக்கலாமே தவிர போட்டுட்டு இருக்காங்க, அவ்வப்போது போடுறாங்க.
இப்ப இந்த ஷோ வருதான்னு தெரியல. ஓ
உங்களுக்கு நாங்க ஒரு சஜஷன், இந்த படத்தை வந்து இப்ப போட்டுறாதீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு
வேண்டாம், முத்துப்படி எப்படியோ தெரியாது. ஆனந்தி அக்காவுடைய வீடியோஸ் எல்லாம் நல்ல கண்டென்ட், நல்ல நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அவங்க இன்னும் பல காலங்கள் இந்த உலகத்தில் இந்த ஃபீல்டில் அவர்கள் பல்வேறு வீடியோக்களை போட வேண்டும்.
இதை பார்த்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட வேணாம்.
மன உளைச்சலுக்கு ஆளாகி நான் இந்த துறையை விட்டு போகிறேன்னு ஆனந்தி அக்கா அப்படி ஒரு முடிவை எடுத்து விடக்கூடாது என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ஆனந்தி அக்கா நீங்களுமே அந்த படத்தை பார்த்துறாங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். ஏன்னா படம் பார்க்கிறவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு 3 மணி நேரம் ஏன்னா படத்தை உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, படம் பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்கலாம். உங்களுக்கு ukkandhu pesuvom என்பது பிடித்திருக்கிறது என்பதை கமெண்ட்ல நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த ukkandhu pesuvom சோ இதுக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா நாங்க 2 பேரும் படத்துக்கு போக தயாரா இருக்கிறோம்.
ஆமா,
இதுக்கு மேல பண்றதுக்கு ஆள் இருக்க மாட்டோம். நாங்க அப்ப என்ன நினைக்கிறோம், நாங்க ஷோ பண்ணணும், ஒரு விஷயத்தை நான் நல்லது கெட்டதுகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அந்த ஆசை இருப்பதால் நாங்கள் அந்த மாதிரியான அசாதாரண முயற்சிகளில் ஈடுபடவில்லை.
நீங்க நல்லது கெட்டதை எங்களுக்கு பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்கள் பலியாக முடியாது.
அப்ப அப்படி ஒரு சூழலை நோக்கி இந்த படம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுல இவர் பேசின விஷயங்கள் வெளியில வந்து
அது ஷோல இருந்து வெளியே வர்றாரு, அதுதான் ஃபர்ஸ்ட் ஷோ. உள்ள இருந்து வெளியே வர்றவரு எப்படி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, அதாவது நான் அந்த மாதிரி படத்தை கொண்டு வர முயற்சி பண்ணி கூட இருக்கிறவங்களே துரோகம் பண்றாங்க. ஆமா, இவர் பெரிய சிராஜ் உத்தௌலா, மீர் ஜாஃபர்கள் இவருக்கு துரோகம் செய்து பிரிட்டிஷாரிடம் வீழ்த்தி விட்டார்கள்.
அதெல்லாம் யாருமே தெரியாது அவருக்கு.
என்ன தம்பி ஏதோ புதுசா பேர் சொல்றான்.
சும்மா இவர் பெரிய கட்டபொம்மன் எட்டப்ப நாயக்கர் இவரை காப்பாட்டி காட்டி கொடுத்துட்டாரு, இவர் மாட்டிக்கிட்டாரு. இவர் எடுத்த படம் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால வர முடியல. சரி, அதுக்கப்புறம் வந்துருச்சு. வெளியே வந்தவர் என்ன சொல்றாரு, கிரிட்டிசிசம் பத்தி கேள்வி வருது. சமூக வலைதளத்துல நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்களே அப்படின்னு. அப்படிலாம் பண்ணாதீங்கன்னா, ஒருத்தரை வாழ வைக்கணும்னு நினைங்க. ஒருத்தருடைய உயிர் ரொம்ப முக்கியம். அவங்கள சூசைடுக்கு முற்படுத்தி தள்ளாதீங்க.
ஏன் உன் படத்துல அருவாள் எடுத்து மண்டைய புறம் வெட்டுறேன்,
ஏன் சூசைடுக்கு தள்ளாதீங்கன்னா அப்பதானே நான் போய் அறுக்க முடியும்.
படம் பார்க்க வர்ற எல்லாருக்குமே உயிர் இருக்குல்ல, அப்ப அந்த கன்சர்ன்ல படம் எடுக்கணும்ல, அப்ப மட்டும் உனக்கு உயிர் உயிரா தெரியும்.
அதுக்கப்புறம் அவர் பேசுனதுதான் வந்து இப்ப நம்ம பேச உட்கார்ந்ததுக்கான முக்கியமான காரணமே.
ஆமா, வெளியில வந்த உடனே ஆணவ கொலைகளை ஆதரிக்கிறீர்களா, சாதி வெறியரா நீங்கள் அப்படின்னு கேட்டா என்னைய சாதி வெறியர்னு சொல்லாதீங்கன்னு ஒரு இடத்துல சொல்லிட்டு, ஆனா சாதியை நான் பாதுகாக்கிறேன், சாதிங்கிற கட்டமைப்பு வேணும் அப்படின்னு பேசக்கூடிய நபர்.
இதுல அவர் என்ன இப்படி சொல்றாரு, என்ன சொல்றாரு, என்னை சின்ன டப்பிக்குள்ள அடைக்க பாக்குறாங்க, மற்ற சாதிக்காரங்கள்ட்ட இருந்து என்னை ஒதுக்கி வைக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு படம் என்ன சொல்லுது அப்படின்றத அடுத்து ஆணவ கொலை மேட்டருக்கு வர்றாரு.
ஆமா, ஆணவ கொலை என்பது வந்து வன்முறை அல்ல, அது அக்கறை.
ஆமா, அது அக்கறை எமோஷன்ல பண்றாங்க.
என்ன உன் அக்கறையில தீய வைக்க
இல்லைங்க, அக்கறையில ஒருத்தர் என்ன சொல்லலாம், சாப்பிடுப்பா, என் வீட்டுல தங்கிக்கப்பா, இருப்பா, உன் வாழ்க்கைக்கு என்ன வேணும்ப்பா, நான் உதவி பண்றேன்ப்பா, இது அக்கறைன்னு சொல்லலாம்.
உடம்ப பாத்துக்க.
இல்ல ஒருத்தர் ஏதோ தப்பான வழியில போறாரு, திருடுறாரு, கொலை செய்யறாரு அப்படின்னா இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. கொலை செய்தாருன்னா அவரை வந்து போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணும். இல்ல பசிக்கு திருடுறாரு அப்படின்னா பசிக்காக திருடாதப்பா, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன், அல்லது இந்த மாதிரி முயற்சி பண்ணு, இது வந்து உதவுறது. ஒருத்தர் வந்து கல்வி பயில முடியாம இருக்கிறாரு அப்படின்னா நீங்க கல்வி, இப்ப நம்ம யூடியூப் ரூட்டர்ஸ் மைண்ட் இருக்கிறாரு, எவ்வளவோ பேருக்கு வந்து கல்வி உதவி தொகையை கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆமா,
உங்களுக்கு நீங்களுமே நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும். இந்த மாதிரி இது வந்து அக்கறையில செய்வது. ஆனா இவர் என்ன அக்கறையை சொல்றாரு, அக்கறையில லேசா கழுத்தை அறுத்து பார்த்துட்டேன், அதான் நானும் போல
இதை செஞ்சுட்டு இதை வெளியில வந்து நின்னுக்கிட்டு இதை அப்ரிசியேட் பண்ற மாதிரி பேசுறதன் மூலமா படம் பார்த்துட்டு வெளியில வர்ற சொல்லானுங்க என்ன பண்றானுங்க?
நாங்க போர்வாளை எடுத்தோம், என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும்.
அப்ப இது படம் சம்பந்தப்பட்ட விஷயமாக அல்ல, இது சமூகத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வன்முறை காடாக மாற்றக்கூடிய உள்நோக்கம் கொண்ட ஒரு அருவருப்பு.
ஆமா
அப்ப இதை நோக்கி பொலிட்டிக்கலா கேள்வி எழுப்பணும். எனக்கு தமிழ்நாட்டு முதல்வர் மீதும் காவல்துறையின் மீதும் ஒரு கோரிக்கை, இந்த படத்துக்கு இது ப்ரொமோஷனா போகும் அப்படிங்கிறதுக்காக நீங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா அது அல்ல உங்களுடைய வேலை.
ஆமா
இந்த கர்மம் ப்ரொமோஷனுக்கு வந்தாலும் சரி வரலைன்னாலும் சரி, இப்படி ஒருத்தர் வெளியில வந்து ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனியா சட்டம் இயற்றணும்னு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் கோரிக்கை முதல்வரை நோக்கி எழுந்து கொண்டிருக்கும் போது, நீங்க வந்து இந்த ஆணவ கொலைகளை ஆதரிக்கக்கூடிய கும்பலை அது ஒரு அக்கறை என்று சொல்லக்கூடிய ஒரு கொலை எப்படி அக்கறை ஆகும்? ஒரு கொலை எப்படி சமூக பொறுப்பா மாறும்? எந்த கொலையும் காவல்துறையில் நடத்தக்கூடிய வன்முறை கூட அது அக்கறை கிடையாது, அது சமூக பொறுப்பு கிடையாது, என்கவுண்டர் கூட பொறுப்பு கிடையாது. அதுக்குதான் இங்க மனித உரிமைகள் ஆணையம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வெளியில வந்து ஆணவ கொலைகள் அக்கறையின்பால் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு போறாருன்னா நான் அப்படி தாண்டா கொல்லுவேன்னு சொல்றதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப அப்படி பேசின ஒரு நபரை இந்நேரம் கைது செஞ்சிருக்கணும்.
ஆமா,
அவருக்கு ஆதரவாக கம்பு சுத்துறவங்க வருவாங்க, அதுக்கு ஒரு ப்ரொமோஷனை போகணும்னா எல்லாரையும் தூக்கி உள்ள வைங்க.
உள்ள வைங்க,
இதை பத்தி யோசிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா இது மிகப்பெரிய அளவுக்கு சமூக பதட்டத்தை உருவாக்கும். எங்க பிரச்சனை வருதுன்னா, ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் இயற்றும் போது அதுல உண்மையிலேயே சில சிக்கல்கள் இருக்கு, நம்ம மறுக்கல. ஆணவ கொலைகள்ன்றது எந்தெந்த சாதிகள் பண்ணா ஆணவ கொலை அப்படின்னு பட்டியலிடுவதுல பிரச்சனை இருக்கு.
முடியாது. இவர் இவரை பண்ண ஆணவ கொலை அப்படின்னு பட்டியல் எப்படி போட முடியும்?
இப்ப எவிடன்ஸ் கதிர் வந்து ஒரு பதிவு போடுறாரு. சென்ற ஆண்டு 11 ஆணவ கொலைகளில் சம்பந்தப்பட்ட நபர்கள்னு போடும்போது பட்டியல் சமூகத்தை சார்ந்த 5 பேரும் அதுல குற்றவாளிகளா இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்த இன்னொருத்தவங்க 5 பேர் இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு இஸ்லாமியர் வேற இருக்கிறாரு. இப்ப இது எல்லாத்தையும் பிரிச்சு பார்க்கும்போது இதுல எதெல்லாம் ஆணவ கொலை, இந்த சட்டம் வந்து இஸ்லாமியருக்கு பொருந்துமா, இந்த சட்டம் வந்து பட்டியல் சமூகங்களில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு பிரிவு இன்னொரு பிரிவை பண்ணிட்டா அது ஆணவ கொலையில வருமா அப்படின்னு நிறைய கிரைட்டீரியா பிரச்சனை இருக்கு.
இப்ப ரெண்டு பிசி கம்யூனிட்டி ஒரே ஊர்ல இருக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றாங்க, கொலையாயிடுறாங்க. இப்ப இதுல இதை எப்படி டிசைட் பண்ண போறது?
அப்ப எந்தெந்த சமூகங்களை உள்ள சேர்க்கிறது, இது ஆணவ கொலை தான் அப்படிங்கிறதுக்கான வரையறை வைப்பதில் என்ன சிக்கல் இருக்குன்றதை ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கு.
ஆமா,
அதுல ஒரு நெருக்கடி இருப்பதை உணர்கிறார்கள் அரசு. அதன் அடிப்படையில தான் விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே அதுல ஒரு நல்ல முடிவு எட்டப்படணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையும் கூட. கௌசல்யா சங்கர் பல வருடங்களாக இந்த கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். பல்வேறு முற்போக்கு இடதுசாரிகளும் இந்த கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன்படி ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்கணும், அதற்கான சட்டங்கள் உறுதிப்படுத்தப்படணும். அப்படி இருக்கிற சூழல்ல நாம அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒருத்தர் வெளியில வந்து ஆணவ கொலைக்கு ஆதரவாக பேசுகிறார்னா அவருக்கு பொது சமூகம் தண்டனை கொடுத்துருச்சு. அவருடைய ரோல் என்ன? இந்த படத்தை எடுத்துட்டு வந்து நாம வந்து இதை பிரசன்ட் பண்ணிடணும், அதை மக்கள் பார்க்கணும்னு அவர் நினைச்சாரு. ஆனா போட்ட காசு வராது உறுதி. ஏன்னா படம் ஓடல. நானே இப்ப காட்டிட்டோம் எத்தனை ஷோ புக் ஆயிருக்கு, சென்னையிலேயே எத்தனை தியேட்டர் எடுத்திருக்கிறாங்கன்னு. அது வந்து பொருளாதார ரீதியா அவங்களுக்கு ஒண்ணுமே பண்ணாது. ஆனா இவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த படைப்பு சமூக ஊடகங்கள் வழியாக கத்தரித்து வெட்டி பரப்பப்படும் போது எத்தனை பெண்களுடைய கைபேசிகளுக்கு, எத்தனை பழமைவாதம் பேசக்கூடிய பெண்கள் ஆண்களுடைய வீடுகளுக்கு போய் சேருங்கிறத உணரணும்.
ஒரு பக்கம் இது சாதி வெறியர்களை கொம்பு சீவி விட்டு அருவாள் எடுக்க வைக்குது, இன்னொரு பக்கம் தன்னுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கான உரிமையோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துது.
ஆமா,
ரோட்ல ஒரு பையன் கூட நின்னு பேச முடியாத ஒரு நிலையை வந்து இது உருவாக்குது. இளவரசன் வழக்குல என்ன நடந்துச்சு, அந்த ஆள் என்ன பண்ணாரு, அந்த கொலை கோகுல்ராஜ் வழக்குல என்ன நடந்துச்சு, இப்படி கொடூரங்கள் சமூகத்தில் அரங்கேறுவதை இன்னும் அதிகப்படுத்துகிறது.
கோகுல்ராஜ்
இது என்ன ஆகுதுன்னா, ரோட்ல போற எல்லாரும் கத்தியோட போங்க, யாரை பார்த்தாலும் கழுத்தருங்க அப்படின்ற மாதிரியான வன்முறையை இது தூண்டிக்கிட்டு இருக்கு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, அதுல ஒரு உதாரணம் சொல்றாரு. என்ன, நம்ம பைக் ஒருத்தர் திருடி போயிட்டாருன்னா அது மேல கோவம் வர்றது இல்லையானா புடிச்சு அடிக்க மாட்டீங்களான்னா, செருப்பை ஒருத்தர் திருடிட்டாருன்னா கோவப்பட மாட்டேன். அப்போ செருப்புக்கு தான் மதிக்கிறோம் உங்க வீட்டு பெண்ண.
அதுதான் பிரச்சனை. காலங்காலமா உங்களுடைய மதிப்பு பெண்கள் குறித்து நாங்க வைத்திருக்கக்கூடிய அக்கறையில் இருந்துன்னா ஒரு பெண்ணுக்கு எந்த சூழலிலும் முடிவெடுப்பதற்கு உண்டான சுதந்திரம் கிடையாது, அதுக்கு ஒரு உண்மை கிடையாது, அதுக்கு அது ஒரு உயிர் அல்ல, அது ஒரு உடல் அல்லங்கிற மனநிலை இருக்குல்ல, அது ஒரு பொருள். அந்த பொருளை நான் ஓன் பண்ணியிருக்கிறேன், அது பொண்ணு மண்ணு, அது ரெண்டையும் தொட்டா நான் வெட்டுவேன் அப்படிங்கிற மிக மோசமான கேவலமான ஒரு எண்ணம் அது. அந்த எண்ணத்தை மாற்றி அமைப்பதற்கு இங்க பல்வேறு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், காலேஜுக்கு அனுப்புறோம், ஸ்கூலுக்கு அனுப்புறோம், அறிவை வளர்த்து எடுக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளைகளே உங்களை நோக்கி காரி துப்பாதா, கேள்வி எழுப்பாதா?
ம். ஆமா.
ஏன்னா ஒரு 1000 ரூபாய் காசுக்காக நான் வந்து விலை போவேனாடா, ஏன்டா ஒரு டி ஷர்ட் கூலிங் கிளாஸுக்காக நான் விலை போவேனாடா அப்படின்னு அந்த பெண்கள் நினைக்க மாட்டாங்களா? அதை வந்து வேற யாராவது சொன்னா பரவாயில்ல, தன்னுடைய அப்பா சொல்றாரு அதை, உன்னை வந்து உஷார் பண்ணிட்டு போயிட்டான் அவன், நீ பண்ணது நாடக காதல், என் காதலை நாடகம்னு சொல்றதுக்கு நீ யாரு?
ம்.
எனக்கு அப்ப முடிவு எடுக்கிறதுக்கு தில்லு இல்ல, திராணி இல்லைன்னு நீ எப்படி சொல்லலாம்? இப்ப என்னைய நீ வந்து அவன் மயக்கிறான் அப்படின்னா நான் மயங்கி போற ஆளு, அவ்வளவு வீக்கான ஆளுன்னு நீ சொல்றியான்னு இந்த தலைமுறை கேள்வி இருக்குது. அந்த கேள்வியாலதான் இந்த படத்துக்கு கார்னர் சீட்டு கூட புக் ஆக மாட்டேங்குது.
ஆமா. இது வந்து ரொம்ப பெரிய ஒரு அவலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. சமூக வலைதளத்துல வந்து இதுக்கு கண்டனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய விமர்சனங்களை எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறது என்பது நமக்கு நன்றாக தெரியும். உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கை என்பது சும்மா ஒருத்தரை கூட்டி போய் குண்டாசுல போட்டு 6 மாசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குண்டாசை கோர்ட்டு ஸ்குவாஷ் பண்ணி வெளியே அனுப்புறது இந்த கதையே ஆகாது. அவருக்கு உரிய இந்த மாதிரி கொலைகளை தூண்டும் வகையில் அவர் வந்து படங்களை எழுதுகிறார். இதுக்கு BNSSலே கூட இப்பெல்லாம் சட்டங்கள் வந்து எழுதப்பட்டிருக்கிறது.
இல்ல நான் என்ன சொல்றேன், இதுக்கு கூட படத்துக்காக நாங்க வழக்கு தொடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து இந்த உங்க பேர் என்ன, அந்த கமிட்டிலாம் உட்காந்துருப்பாங்க சென்சாரு, அதெல்லாம் போயிட்டு தான் வந்துச்சு, அதனால நாங்க எதுவும் பண்ண முடியாதுன்னு நீங்க ஒரு காரணம் சொன்னா கூட பப்ளிக் பைட்ல பப்ளிக்கா ஒரு பிரஸ் மீட்ல ஆணவ கொலை என்பது வன்முறை அல்ல அக்கறைன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா. இதையெல்லாம் அனுமதிச்ச சென்சார் போர்டு ஒருத்தர் சொல்றாரு. ஆமா,
அந்த ஸ்டேட்மெண்ட்டை புடிங்க.
அத பார்த்து ஒருத்தர் நான் போர்வால் எடுக்க போறேன், போர்வால் இது வந்து பெண்களுக்கான செய்தின்னு சொல்றான் அந்த ஆளு. பெண்களுக்கான செய்தி, போர்வால் எடுக்க போறேன், எடுத்தா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும், திருந்தணும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
திருந்தணும் இந்த படத்தை பார்த்து.
நீ என்ன சொல்ல வர்ற? நீ ஊருக்குள்ள வேலை வெட்டி இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு திரியிற. நீ நல்ல வேலைக்கு போய் நல்லபடியா ஊருக்குள்ள வாழ்ந்திருந்தேன்னா ஒன்னே நாளுக்குள்ள காதலிச்சிருக்கும், நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்ப. நீ ஊருக்குள்ள இந்த ரஞ்சித் மாதிரியான ஆட்களை பார்த்து அவனை வந்து ஹீரோவா நம்பி போர்வால் எடுக்கிறது தான் வந்து அறிவுன்னு நம்பி உன்னுடைய வாழ்க்கையை நீ சீரழிச்சுக்கிற தம்பி.
அப்படியான நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுதான் அடுத்தடுத்து இந்த மாதிரியான பிரச்சனைக்குரிய விஷயங்களை பேசுறதுக்கு, வெளிப்படையா வந்து கொலை மிரட்டல் விடுவதற்கு சிலரை வந்து தயக்கப்படுத்தும், அச்சுறுத்தி நிறுத்தும். மாறா இதை செய்யாம விட்டீங்கன்னா மேலும் மேலும் இது மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அரசு இதை கவனத்தில் எடுக்க வேண்டும்.
ஆமா, இன்னொன்னு இது இப்ப இதெல்லாம் வந்து இந்த இந்த கொலை அப்படின்றது எவ்வளவு கொடூரமானதோ, இந்த கொலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அந்த பொண்ணை வந்து இவங்க ட்ரீட் பண்றது, வீட்டுக்குள்ள உட்கார வச்சுட்டு பாரு உம்முன்னு இருக்கா, இவ சைக்கோவா மாறா அப்படின்னு அந்த பொண்ணை ட்ரீட் பண்றது இருக்குல்ல, அது கடத்துற வேதனை. அந்த பொண்ணை வந்து மென்டலி உருக்குலைச்சு போட்டு இந்த ஊருக்குள்ள பேய் பிடிக்குதுமா இல்ல, அதுல பல பெண்கள் பேய் பிடிச்சு திரியிறது இப்படிதான், இவனுங்க கொடுமைப்படுத்துறது
இதுல ரொம்ப இது ஆக்சுவலா அப்படியே டிட்டோவா கொட்டுக்காளி திரைப்படம் போய் மட்டும் பாருங்க.
படத்தில் வந்திருக்கிறது. ஆமா
1.75 மணி நேரம் படம். அது 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணை இந்த சமூகத்துல எப்படி டீல் பண்றாங்க, ஒரு ப்ராசஸ் எப்படி நடத்தி அதை எவ்வளவு வன்முறையா மாத்துறாங்கன்றத எக்ஸலண்டா காட்டியிருக்கிறாப்ல.
ஆமா, அந்த பொண்ணு சிரிக்கிறது இவனுங்களுக்கு எவ்வளவு பெரிய வலியை வேதனை உருவாக்குதுன்னு,
ஒரு பாட்டை முணுமுணுக்கிறது எவ்வளவு பெரிய கோபத்தை கொடுக்குது.
எவ்வளவு பெரிய கோபத்தை கொடுக்குது அப்படின்றதெல்லாம் வந்து அவ்வளவு.
நான்லாம் மிரண்டுட்டேன் அந்த படத்தை பார்த்துட்டு.
ஆமா ஆமா,
ப்ரிவியூ ஷோ பார்த்தோம், இன்னும் தியேட்டர்ல வரல, 23ஆம் தேதி தியேட்டர்ல வருது.
இது வந்து நான் உண்மையிலேயே வந்து இதை நம்ம பேசும்போது இதை வந்து இந்த இடத்துல நம்ம சொல்லணும் அப்படின்னு பிளான் பண்ணி உட்காரல. ஆனா இந்த கொடூரவாதிகளுக்கு மத்தியில வந்து இந்த நல்ல படைப்புகள் வந்து அடிபட்டு விடக்கூடாது. இது நிச்சயமாக கொண்டாடப்பட வேண்டிய படைப்புகள். இது இப்படியான ஆட்கள்லாம் இருக்கிற சமூகத்துல இதெல்லாம் காட்சிப்படுத்தணும்.
சூரியெல்லாம் பின்னி இருக்கிறாப்ல படத்துல.
ஆமா, ஆனாபென்.
அந்த அனாபென் கல்கி படத்துல நடிச்சவங்கல்ல,
ஆமா, முதல்ல கூட யோசிச்சோம், ஒரு கேரளால இருந்து ஒரு அர்பன்ல இருந்து வந்த ஒரு பொண்ணு வந்து எப்படி வந்து இந்த கேரக்டரை தாங்க போறாங்கன்னா அந்த பொண்ணு அப்படி தூணா நிக்குது அந்த படத்துல.
இவ்வளவு முக்கியமான உலகத்துல பல்வேறு அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல பிளே பண்ணப்பட்டு பெரிய அளவுக்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய படம்.
ஆமா ஆமா
இதனுடைய படத்தினுடைய மொழியும் காட்சி படத்திலையும் கையில வச்சுக்கிட்டு இந்த கர்மத்தெல்லாம் எடுத்து பக்கத்துல வச்சீங்கன்னா இதெல்லாம் பக்கத்திலே நிக்காது.
ஆமா. ஆக்சுவலா இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ஸுக்கு போகும்போது முதல் விடுதலை 1 ஓடி இருக்கு, அப்புறம் விடுதலை 2 ஓடி இருக்கு, பிறகு கொட்டுக்காளி ஓடி இருக்கு. என்னடா இது, இந்தியாவுல எந்த படத்தை திறந்தாலும் இந்த ஆளு மனுஷன் நிக்கிறான், ஆனா ஒன்னொன்னையும் பிச்சு உதறி இருக்கிறான்னு சூரிக்கு வந்து ஸ்டாண்டிங் அப்ளாஸ் கிடைத்த படம் அது.
ஆமா, மெரண்டாங்க.
ஆமா
இந்தியால இருந்து செலக்ட் ஆகிற குறுகிய படங்கள், சின்ன படங்கள், அந்த படங்கள் எல்லாத்துலயும் ஒரு ஆள் இருக்காண்டா அப்படிங்கிறது அவங்க மிரண்டா.
ஆமா,
ஓ, இந்தியால ஒரு பெரிய ஸ்டார் போல இருக்கு.
ஆமா
கொட்டுக்காளி படத்துல நடிச்சதன் மூலமா ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலையும் ஒரு பெரிய ஸ்டாரா சூரி மிளிர்வார்.
ஆமா.
ஏன்னா அதுல அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்,
அப்படி ஒரு யதார்த்தமான ஒரு ரியலா ஊருக்குள்ள வந்து இந்த கேரக்டர் நீங்க பார்க்கலாம். அந்த லாங்குவேஜும் சரி, அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ரியாக்ஷனு, பவுஸ், இது ஒன்னொண்ணுமே, அந்த நிக்கிற சீரு, இந்த வார்த்தையெல்லாம் நோட் பண்ணிக்கிங்க, இதை நீங்க கேட்கலாம் அந்த படங்கள்ல.
அவன் சிகரெட் அடிக்கிற பவுசு,
இன்னும் பல விஷயங்கள் அந்த படத்தில் ரொம்ப நுட்பமாக கூழாங்கல் படத்தை எடுத்த திரு PS Vinothraj எடுத்திருக்கிறார். பலரும் கூழாங்கல் அறிமுகமா அப்படின்னு தெரியல. கூழாங்கல் G5 அவைலபிளா இருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க சோனி லிவ்ல இருக்கிறா, அந்த சோனி லிவ்ல கூட பார்க்கலாம்.
ஆஹா, சோனி லைவ்ல
அப்படி ஒரு நல்ல ஒரு படைப்பை கொடுத்திருக்கிறார்.
சிவகார்த்திகேயன் தான் ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு வேற.
ஆமா, இன்னொரு விஷயம், வெற்றிமாறன் தன்னுடைய டார்ச் பேரர், அதாவது இந்த ரிலே ரேஸ் ஓடும்போது என்னன்னா 4 பேர் ஒரு டீம், ஒருத்தவங்க ஓடுவாங்க.
ஆ ஆ
அவங்க 50 மீட்டர் ஓடுனது, 100 மீட்டர் ஓடுனதுக்கு அப்புறம் அடுத்து ஒருத்தர் டார்ச்சை கொடுப்பாங்க. அவங்க 100 மீட்டர், அடுத்து ஒருத்தர் டார்ச், அடுத்து 100 மீட்டர், அடுத்து ஒருத்தர் டார்ச், இப்படி கம்ப்ளீட் பண்ணுவாங்க 400 மீட்டர் ரிலேவை.
ஆமா,
அந்த மாதிரி வெற்றிமாறன் வந்து தன்னுடைய டார்ச் பேரர் அப்படின்னு புகழாரம் சூட்டிய டைரக்டர் வினோத்தை அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து முக்கியமான ஒரு படைப்பாளியாக உருவெடுத்திருக்கிறார்.
வினோத்த ரைட்டு,
இது வந்து அதை அடிச்சு இதை ப்ரொமோட் பண்ணுன்றது கிடையாது.
செம தலைவன்.
ஆனா மக்கள் மத்தியில 2 படைப்பை முன்வைத்து எது உங்களுக்கான படைப்பு என்பதை தேர்வு செய்ய சொல்லுகின்ற கடமை எங்களுக்கு இருக்கிறது. தேர்வு செய்து கொள்ள வேண்டிய விருப்பம் உங்களுக்கு இருக்கிறது. அதனால இது ரெண்டையும் வந்து ஒப்பிட வேண்டிய சூழல் வருது. உட்காரும் போது ஒப்பிடணுன்ற நினைப்படலாம் உட்காரல, ஆனா அது வந்துருச்சு.
ஆமா,
நேற்று தான் அந்த ப்ரிவியூ ஷோ பார்த்தோம். இந்த கொடுமைகளை எல்லாம் கேட்டதுக்கு பிறகு வந்து அதை சொல்லாம கடந்து போறது வந்து சரியாக இருக்காது.
பார்ப்போம்.
பார்ப்போம். மக்கள் வந்து நிச்சயமாக இந்த கொட்டுக்காளியும் பார்த்து விட்டு இதையும் பார்த்து விட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்க. ஆகஸ்ட் 23 வருதுன்னு நினைக்கிறேன், வாழையோடு சேர்ந்து வருகிறது.
3
அப்ப வரிசையாக நல்ல படைப்புகள் நம்ம காத்திருக்கிறது.
தங்கலான்.
தங்கலான் இருக்கிறது, வாழை இருக்கிறது, அடுத்து கொட்டுக்காளி இருக்கிறது. ரொம்ப நாளா தமிழ் சினிமால நல்ல படம் காணோம் அப்படின்னு ஒரு வருத்தம் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. கொண்டாடும் படங்கள் வரலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு. இந்தியன் 2 கொண்டாடிடுவோம்னு சமூகம் நம்பிக்கிட்டு இருந்துச்சு. அது அடி வாங்கின அடியில
நீங்க 3 படத்தையும் தங்கலானு, வாழை, கொட்டுக்காளி 3 படத்தையும் உங்களுக்கு பொலிட்டிக்கலா விமர்சனங்கள் கூட வரலாம். படம் பார்த்துட்டு இது என்னப்பா என்ன இல்லப்பா அப்படிப்பா இப்படிப்பா அப்படி கூட சொல்லலாம்.
வரலாம்.
ஆனா அந்த 3 மணி நேரமும் 2 மணி நேரமும் 1.5 மணி நேரம் படம் பாக்குறீங்கல்ல, அந்த 1.5 மணி நேரம் 3 மணி நேரம் போர் அடிக்காம இருக்கும்.
You will have a quality time to spend.
அப்ப போனோம் போர் அடிக்காம பாத்துட்டாவது வந்தோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கண்ட கர்மம் மாதிரி இருக்காது.
ஆமா ஆமா.
உள்ள போயிட்டு எப்படா எந்திரிச்சு போவோன்ற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது.
அப்புறம் உள்ள போயிட்டு வெளியே வந்தோடனே உங்க பாக்கெட்ல அருவாளை தேட சொல்லாது இந்த படங்கள். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக குடும்பத்தோட போய் பாருங்கள்.
குடும்பத்தோட போய் பார்க்கலாம்.
மக்கள் முடிவுக்கு நன்றி.
நன்றி.